அந்த அம்மா மாசம் மாசம் உனக்கு கொடுத்துட்டு இருந்த சம்பளத்துல தான் நம்ம அடுப்பே எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்ப நீ அதையும் இல்லாம பண்ணிட்ட.
அதுக்கு நான் எந்த தப்பும் செய்யலையேம்மா.
ம்,
நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. நினைக்கிற மாதிரி அந்த பொம்பளை ஒண்ணும் நல்லவ இல்ல.
அவ நல்லவளோ கெட்டவளோ உனக்கு என்ன அத பத்தி?
அந்த அம்மா என்ன அடிச்சாங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. எனக்கு வலிக்குதான்னு கூட நீ என்ன கேட்கல.
ம்,
நீ இங்கேயே தேய்ச்சிக்கிட்டு இருக்காம அந்த நடிகையோட முடிய புடிச்சு என் பொண்ணை ஏண்டி அடிச்சேன்னு போய் கேளு. முடிஞ்சா அந்த சனிய மூஞ்சில காரி துப்பிட்டு வா. அப்பதான் நீ எனக்கு அம்மாவா.
உன் புத்தி நல்லா இருக்கேடி. எனக்கும் உடம்பு முடியல, வருமானம் இல்லாம இனி எப்படி சாப்பிடுறதா? சீக்கிரம் நட.
அதான் ஆட்டோல போலான்னு எனக்கு முடியலம்மா.
என்ன பாட்டி, என்ன விலை? அட உன் கடையா விலைக்கு கேட்டேன், இவ்வளோ விலை சொல்ற, எனக்கு வேண்டாம்.
கொஞ்சம் தூரம் தானடி, ரொம்ப அலட்டிக்காத, வா.
அட யார் இது? நம்ம பூங்கொடியா? அடேங்கப்பா, ஆளு தலை தலைன்னு ஆயிட்ட. எவ்வளோ நாள் ஆச்சு உன்னை பார்த்து. அது எதுக்கு இருக்கிற? டோர் முட்டியா? சும்மா கிளாமர் ஆயிட்டிய கண்ணு. அட வெக்கத்தை பாடுற. ஆமா, அம்மா பொண்ணு எங்க போயிட்டு வரீங்க?
இந்த மாசம் அவளுக்கு கொஞ்சம் வயிற்று வலி அதிகமாயிடுச்சு.
ஓ, அது நோ ப்ராப்ளம். இது லேடிஸ்க்கு மாசம் மாசம் வர சின்ன ப்ராப்ளம். இது வந்தா ப்ராப்ளம் இல்ல, இது வரலனா தான் பெரிய ப்ராப்ளம். ம்,
இன்னைக்கு காலையில தான் உன்னை பார்க்கணும்னு இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆ,
இந்த அழகனை பார்க்க ஆசைப்பட்டீங்க.
அட
அழகா இல்லையா? சரி, எதுக்கு என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க? What problem?
அது வந்து நம்ம பூங்கொடிக்கு சினிமாவில நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி தர முடியுமா?
இதுக்கு முன்னாடி நான் கேட்டப்ப பூங்கொடி வேண்டான்னு சொன்னாலே, இப்ப என்ன திடீர்னு ஒரு மாற்றம்? நீ என்ன இப்படி லுக்கு விட்டேன்னு வையி, எனக்கு டெம்டேஷன் ஆயிடும் சொல்லிட்டேன்.
அது என்ன?
அதுதான் உணர்ச்சி. இங்கிலீஷ்ல அதுக்கு வேறொரு பேர் கூட இருக்கு. டீடைல்ஸா உனக்கு அப்புறம் சொல்லி தரேன்.
சரி சரி.
அப்போ உனக்கு சினிமால நடிக்கணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு மலையாள டைரக்டர் வந்திருக்காரு. அந்த டைரக்டரை நாளைக்கே நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், போதுமா?
ஆ
ஐயோ, டைம் போனதே தெரியல. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்போ நாளைக்கு காலையில பாப்போம். Okay, bye.
ஆ சரி தம்பி. என்ன ராஜாத்தி போலமா? குமரேச சொன்னா சொன்ன மாதிரி செய்வான்.
என்ன இருந்தாலும் அவன் பார்வையே சரியில்லம்மா.
ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி தாண்டி இருப்பாங்க, நாம தான் பார்த்து நடந்துக்கணும்.
சார், இந்த இடம் வேணா சேரியா இருக்கலாம், ஆனா இந்த பொண்ணு உங்க ஊர் ஓமனக்குட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த வீடு தான் சார்.
ஓ,
வாங்க சார். இருங்க சார். இதான் நான் சொன்ன ஓமனக்குட்டி பூங்கொடி.
குமரேசா, போலியோ வந்த பெண்ணுன்னு எல்லாம் எனக்கு வேண்டாம்.
காலுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்ல, ரெண்டு காலும் மெழுகு மாதிரி இருக்கும் சார். பூங்குடி கொஞ்சம் எந்திரி, எந்திரிமா, சாருக்கு கொஞ்சம் காட்டு.
ம்,
இங்க பாருங்க சார், மெழுகு. அப் சாரி, நல்லா மொழு மொழுன்னு கிளாமரான லெக்கு சார்.
என்ன பண்ற?
இன்னும் கொஞ்சம் தூக்கட்டுமா?
ஏய் வேண்டாம் வேண்டாம்.
No problem. நம்ம சாரு ரொம்ப வெக்கப்படுறாரு. பூங்கொடி உன்னை பாக்குறதுக்கு தான் வந்திருக்காரு, சினிமா டைரக்டர்.
சினிமா டைரக்டரா? அப்படியா? வணக்கம் சார்.
அம்மா உள்ள இருக்காங்களா?
அம்மா இங்க வாயே.
என்னடி இந்த வரேன். என்ன?
அம்மா டைரக்டரா?
அட நீயா?
நானே தான் சார். இதுதான் பூங்கொடியோட அம்மா மங்கம்மா.
ஆ
இவர் தான் நான் சொன்ன மலையாள டைரக்டர் விக்டர் ஆண்டனி சார்.
ஆ, வணக்கம் சார்.
நமஸ்காரம் அம்மா. எனக்கு பூங்கொடியோட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கணும்.
போட்டோ
அதுக்கு என்ன?
எடுக்கலாமே. நான் தாவணி போட்டு வரவா?
இந்த ட்ரெஸ் போதும், நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நான் கருத்திருப்பேன். என்ன ஆனலு.
ஃபோட்டோஸ் எல்லாம் கண்டுட்டு குமரேசன்கிட்ட சொல்லி அனுப்புகிறோம்.
சரிங்க.
அப்போ என்ன பிடிச்சிருக்கா சார்?
இதை கொஞ்சம் கழுவி குளிப்பாட்டி பார்த்துட்டு சொல்லலாம். குமரேசா, நமக்கு போகலாம்.
சார் போலாம்.
என்ன சார் நீங்க கொஞ்சம் டீ சாப்பிட்டு போலாமே.
ஆமா
ஒன்றும் வேண்டாம், வரேன்.
ஆ சரிங்க.
வேணாமா சார், நீங்க போய்கிட்டே இருங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
சரி.
ரொம்ப நல்லா இருக்கும்.
வந்துருவல்ல?
வந்துடுறேன் சார். அவங்களுக்கு பூங்கொடியை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு படத்தோட நீ பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவ.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த குமரேசன் தான் மேனேஜர்.
நல்ல ஃபோட்டோஜெனிக், நம்ம கேரக்டர்னு பற்றிய ஃபேஸா.
அவங்களுக்கு இடம் தெரியும்ல?
நோ ப்ராப்ளம் சார், நான் தான் ரூம் நம்பர் சொல்லியிருக்கேன்ல, இப்போ வந்துருவாங்க.
குமரேசா, நீ ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் ஆயிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குல்ல, எவ்வளோ சம்பாதிச்சு?
இதோ வரேன். ஆ ஒன்றும் இல்லை சார். ஆனா இந்த சினிமால நான் சம்பாதிச்சது ரெண்டு மாசம் கர்ப்பத்தோட வந்த ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டான என் மனைவி சார்.
ஆ, அதெந்தனடா கர்ப்பமுள்ள பெண்ணுன்னு கட்டியது?
அது உடம்புக்கு ரொம்ப வேலை கொடுக்க கூடாதுன்னு டாக்டர் என்கிட்ட கண்டிஷனா சொல்லியிருக்காரு சார். அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. சாருக்கு வணக்கம் சொல்லுங்க.
அம், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அது
இருக்கு.
உட்காருங்கன்றாரு.
பரவாயில்ல சார், நாங்க இப்படியே நின்னுக்கிறோம்.
ஏ
ம்.
ஆ, போட்டோஸ் எல்லாம் நல்லா இருக்கு. பூங்கொடிக்கு ஆக்ட் பண்ண சொண்டோ?
ஆ இருக்கு சார்.
ம். ആ, പിന്നെ ഈ പൂങ്കொടിங்கிற പേரை கொஞ்சம் மாத்தணும்.
ஆ, அ,
நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர் வைங்க.
ம்.
ம். ഞാൻ ஒரு பேரு கண்டு வச்சிருக்கு,
என்ன?
சுமிதா.
ஆஹா, கேட்கும் போதே சிலுக்குதே.
சுமிதா.
என்ன இஷ்டப்பட்டோ?
ஆ,
நல்லா இருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஆ, இனி சுமிதா இம்மிடியட்டா செய்ய வேண்டிய ஒரு காரியம், ഇന്ന് മുതൽ മലയാളം പേസാൻ നോക്കണം.
ம். மலையாளம் பேசணுமா?
ஆ, மலையாள நடிகைங்க தான் எல்லா இடத்துலயும் கலக்குறாங்க. மலையாளம் கத்துக்கிட்டா உனக்கு நல்லது. சொல்லுங்க சார் புரியுற மாதிரி.
ആ, പിന്നെ எனக்கு ஒரு அட்வைஸ் இருக்கு.
ம். ம்.
சுமிதா மலையாளம் கத்துக்கிறத விட இம்பார்ட்டண்ட்டா மேனர்ஸ்னு ஒரு
ம்.
ஆ
சாதனம்.
அது எங்க கிடைக்கும் சார்?
ம், அது இங்கே மூர் மார்க்கெட்டில் கிடைக்கும். வாங்கிட்டு டெய்லி ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும்.
ம்.
ஆ, நீங்க வேற சார்.
நம்ம படத்துல முதல்ல எடுக்க தமிழ் பாட்டாയത് കൊണ്ട് ஈஸியா. ம்,
ஏ பூங்குடி, சார் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கு.
சார் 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 ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நன்னாயிட்டு வரும். அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி எர்ணாகுளத்து வச்சு நம்ம ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம்.
ம்.
All the best.
Thanks. அம்மா.
கடவுள் கண்ணை திறந்துட்டாருமா.
ம்.
விண்ணிலாலிங்கனம் செய்யக்கூடும் காற்றால் மண்ணில் விழுந்திடும் மழை துளியே, உள்ளே துள்ளும் கொல்லும் பேரழகே.
தேகம் தீரா மோகம் தூறல் கொட்டும் நேரம், ஒரு தாகம் நெஞ்சில் சூட்டை ஏத்தி பாயும் பாயும். ஹே கள்ளக்காற்றே அக்கம் பக்கம் சுத்தி சுத்தி போதை ஏற்று உடன் உடல் குளிராதே.
முல்லையவள் மானியாயல் மையல் கொண்டு ஆடும் போதில் படர்ந்து நீ சேர்ந்தாலே ஈரம் மேனியில்.
முத்தமழை பெய்யும் நாளில் பூக்கள் மோதும் காட்டில் நீயும் அரும்பு நான் போரிட்டே பூக்கள் தோண்டினாய்.
விண்ணும் மண்ணும் சொக்கி சொக்கி உந்தன் தேனை அள்ளி உண்ணும் இதழிடை மதுரசமோட
கண்ணும் கண்ணும் தப்பு தப்பாய் சொல்லாததை செய்ய சொல்லும் கொடியிடை கனலொரு ஓடை.
சொல்லோவியம் மயக்க கேட்டேன் வரம். விண்ணில் ஆலிங்கனம் செய்யக்கூடும் காற்றால் மண்ணில் விழுந்திடும் மழை துளியே, உள்ளே துள்ளும் கொல்லும் பேரழகே.
நீலமுகில் பெண்ணின் மார்பில் மின்னல் போல பாயும் தீயே, உன்னருகில் சூடேறும் எந்தன் சுவாசங்கள்.
வெள்ளி விரல் தூண்டில் போட துள்ளி வந்த மீனை போல துடிக்கையில் சிலிர் துண்ணில் சிக்கி போகிறேன்.
இன்ப தேசம் குட்டி பூவாய் எந்தன் பெண்மை மூழ்கும் இன்றே தினம் புது சிறகுகளோடு.
ஒன்றும் ஒன்றாய் சேர்ந்து யாரும் இல்லா தீவுக்குள்ளே ரதியுடன் மலரம்பு போல சரசங்களை கொல்லும் சொப்ப.